வணக்கம். தமிழன் செய்திகள். தேனி மாவட்டம் பெரியகுளம் நகர் பகுதியில் மாட்டு தீவனம் விற்கும் கடையில் பதுக்கி வைக்கப்பட்ட 35 கிலோ குட்காவை போலீசார் பறிமுதல் செய்தனர். தேனி மாவட்டம் பெரியகுளம் வடகரை பகுதியை சேர்ந்த சேக் தாவூத் என்பவர் மாட்டு தீவனங்கள் விற்பனை செய்யும் கடையில் குட்கா பொருட்கள் பதுக்கி வைத்துள்ளதாக வந்த தகவலின் அடிப்படையில் காவல்துறையினர் சோதனை நடத்தினர். சோதனையில் கடையின் 2 மூட்டைகளில் குட்கா பொருட்கள் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த நிலையில் கடை உரிமையாளர் ஷேக் தாவூத் கைது செய்யப்பட்டார். தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்கள் எங்கிருந்து பெறப்பட்டது என்பது குறித்து விசாரணை மேற்கொள்ளப்படுகிறது. குன்றத்தூர் ஒன்றிய ஊராட்சிகளில் பூத் கமிட்டி கூட்டம் அதிமுக ஒன்றிய செயலாளர் கே பழனி தலைமையில் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் திருமுடிவாக்கம் ஊராட்சியில் அதிமுக இலக்கிய அணி செயலாளர் வைகை செல்வன், மாவட்ட செயலாளர் we Somasundaram, Walajabad ப கணேசன், முன்னாள் MLA K Palani ஆகியோர் பேரணியாக சென்று அதிமுக ஆட்சியின் சாதனைகள் குறித்த துண்டு பிரசுரங்களை பொதுமக்களிடம் வழங்கினர். அதனைத் தொடர்ந்து பழந்தண்டலம் ஊராட்சியில் மாவட்ட பிரதிநிதி ஹேமலதா வெங்கடேசன், வழக்கறிஞர் சிவசங்கரன், பாலு ஆகியோர் ஏற்பாட்டில் நடைபெற்ற பூத் கமிட்டி கூட்டத்தில் கலந்து கொண்டு நிர்வாகிகளை அறிமுகம் செய்தனர். கோவை விமான நிலையத்தில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை செய்தியாளர்களை சந்தித்தார். கோவை விமான நிலையத்தில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், 2000க்கும் மேற்பட்ட CRPF வீரர்களுக்கு பயிற்சி அளிக்கும் மையத்திற்கு ராஜா ஆதித்ய சோழன் என தமிழில் பெயர் சூட்டி இருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாகவும் பெருமைக்குரியது எனவும் குறிப்பிட்டார். மேலும் CRPF வீரர்களுக்கான தேர்வினை தமிழில் உட்பட பிராந்திய மொழிகளில் எழுதுவதற்கான வாய்ப்பினை உருவாக்கியவர் அமித்ஷா எனவும் அண்ணாமலை பெருமிதம் தெரிவித்தார். திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதியில் அதிமுக சார்பில் திண்ணை பிரச்சாரம் நடைபெற்றது. திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதியில் அதிமுக சார்பில் திண்ணை பிரச்சாரம் நடைபெற்றது. இதில் அக்கட்சியின் ஜெயலலிதா பேரவை செயலாளர் RP Udhayakumar கலந்து கொண்டு அதிமுகவிற்கு வாக்களிக்க கோரி அங்கு திரண்டிருந்த மக்கள் மற்றும் கடைகளில் இருந்த மக்களிடம் துண்டு பிரசுரங்களை வழங்கி வாக்கு சேகரித்தார்.
தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற கோரி கிருஷ்ணகிரி மின்வாரிய அலுவலகம் முன்பாக மின்வாரிய ஒப்பந்த ஊழியர்கள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். கிருஷ்ணகிரி மின்வாரிய அலுவலகம் முன்பாக தமிழக அரசு அறிவித்த தேர்தல் வாக்குறுதி 153ஐ நிறைவேற்றிட வலியுறுத்தி தர்ணா போராட்டம் தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மானம் ஒப்பந்த தொழிலாளர்கள் கூட்டமைப்பு சங்கம் சார்பில் நடைபெற்றது. இந்த தர்ணா போராட்டத்தின் போது பல்வேறு தீர்மானங்களை தமிழக அரசு நிறைவேற்ற வேண்டும் என வலியுறுத்தினார்கள். கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட நகர திமுக சார்பில் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களது 72வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நலத்திட்டம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளரும் பர்கூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான மதியழகன் அவர்களது தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சரும் கிருஷ்ணகிரி மாவட்ட பொறுப்பு அமைச்சருமான மாண்புமிகு ஆ.ரா. சக்கரபாணி கலந்து கொண்டு 2772 பயனாளிகளுக்கு தையல் இயந்திரம், குக்கர், குடம், ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு சீருடை, மாற்றுத்திறனாளிகளுக்கு 3 சக்கர ஸ்கூட்டர் உள்ளிட்ட நலத்திட்டங்களை வழங்கினார். ஜெயங்கொண்டம் போலீசார் புகையிலை பொருட்களை பறிமுதல் செய்து விசாரித்து வருகின்றனர். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் போலீசார் வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது காரில் மூட்டையுடன் சந்தேகத்திற்கு இடமாக ஒரு கார் நின்று கொண்டிருப்பதாக ரகசிய தகவலின் பேரில் அங்கு சென்ற போலீசார் காரை சோதனை செய்தனர். அப்போது அரசால் தடை செய்யப்பட்ட 3,02,500 ரூபாய் மதிப்புள்ள சுமார் 150 கிலோ ஹான்ஸ், குட்கா உள்ளிட்ட புகையிலை பொருட்கள் 21 சாக்கு மூட்டையில் வைத்திருந்தது தெரியவந்தது. இதை அடுத்து மாரீஸ்வரன், உமர் பாருக் ஆகிய இருவர் மீதும் வழக்கு பதிந்து கைது செய்து விற்பனைக்காக சாக்கு மூட்டையில் கொண்டு வந்த ஹான்ஸ், குட்கா உள்ளிட்ட புகையிலை பொருட்களையும் காரையும் பறிமுதல் செய்தனர். கோவை சரவணம்பட்டியில் உள்ள பிபிஜி கல்வி குழுமம் சார்பாக மகளிர் தின விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. கோவை சரவணம்பட்டியில் செயல்பட்டு வரும் பிபிஜி கல்வி குழுமத்தின் பெண்கள் தின கொண்டாட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றது. விழாவில் பிபிஜி கல்வி குழுமத்தின் தலைவர் மருத்துவர் LP Thangavelu தலைமை தாங்கி சிறப்புரையாற்றினார். விழாவில் சிறப்பு விருந்தினராக மத்திய செம்மொழி தமிழாய்வு நிறுவனத்தின் துணைத் தலைவர் டாக்டர் சுதா சேஷய்யன் கலந்து கொண்டு கல்லூரி மாணவர்கள் மத்தியில் சிறப்புரையாற்றினார். தூத்துக்குடியில் தூய மரியன்னை கல்லூரி தமிழ்துறையும் புத்தகம் வாசிப்பு நற்பணி மன்றமும் இணைந்து வழங்கும் புத்தகம் வாசிப்பு திருவிழா நடைபெற்றது. தூத்துக்குடியில் தூய மரியன்னை கல்லூரி தமிழ்துறையும் புத்தகம் வாசிப்பு நற்பணி மன்றமும் இணைந்து வழங்கும் புத்தக வாசிப்பு திருவிழா நடைபெற்றது. இதில் எழுத்தாளர் எஸ். ராமகிருஷ்ணன் அவர்கள் எழுதிய தபால் பெட்டி எழுதிய கடிதம் தூய மரியன்னை கல்லூரி கலையரங்கத்தில் நடைபெற்றது.
தூத்துக்குடி புனித மரியன்னை ஆண்கள் மேல்நிலை பள்ளியில் குமிழ்முனை பதிப்பகம் நடத்திய புத்தக வெளியீட்டு விழாவில் 4 கவிதை புத்தகங்கள் சிறப்பான முறையில் வெளியிடப்பட்டது. தூத்துக்குடியில் நடைபெற்ற புத்தக வெளியீட்டு விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக சாகித்ய அகாடமி விருது பெற்ற எழுத்தாளர் உதயசங்கர் ஐயா அவர்கள் வருகை புரிந்து சிறப்புரையாற்றினார். மேலும் எது கவிதை என்ற தலைப்பில் கவிஞர் ஜோ அவர்கள் உரையாற்றினார். அவருக்கு குமிழ்முனை பதிப்பகம் விருது வழங்கி பாராட்டியது. இதனைத் தொடர்ந்து திருமிகு அக்சரா அவர்கள் விஜயலட்சுமி அவர்களை வாழ்த்தி அவர் எழுதிய தலைப்பு தேடுகிறேன் புத்தகத்தின் முதல் பிரதியை பெற்றுக்கொண்டார். மேலும் திருமிகு கவிஞர் வருணன் அவர்கள் ஞானப்பிரகாஷ் அவர்களை வாழ்த்தி அவர் எழுதிய கவித்தொகை 55 புத்தகத்தின் முதல் பிரதியை பெற்றுக்கொண்டார். தூத்துக்குடி தூய மரியன்னை கல்லூரி விலங்கியல் துறை மாணவிகள் பறவைகள் பாதுகாப்பு விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். தூத்துக்குடி தூய மரியன்னை கல்லூரி விலங்கியல் துறை மாணவிகள் பறவைகள் பாதுகாப்பு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் 20 மரங்களில் பறவைகளுக்கு தண்ணீர், உணவு தினமும் வைத்து வருகிறார்கள். மேலும் டாக்டர் ஜோஸ்வின் விலங்கியல் துறை மாணவி பேசும்போது, இந்த காலத்தில் பறவைகள் அழியாமல் இருப்பதற்கு நாங்கள் விலங்கியல் துறை சார்பில் தினமும் தண்ணீர் ஊற்றி உணவு வைத்து பறவைகளை பாதுகாத்து வருவதாக கூறினார். குமரி மாவட்டம் படந்தாலுமூடு பகுதியில் செயல்பட்டு வரும் தனியார் சட்டக்கல்லூரி மற்றும் பாராமெடிக்கல் கல்லூரி ஆண்டு விழாவில் மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகளுடன் வெகு விமர்சையாக நடைபெற்றது. குமரி மாவட்டம் படந்தாலுமூடு பகுதியில் செயல்பட்டு வரும் தனியார் சட்டக்கல்லூரி மற்றும் பாராமெடிக்கல் கல்லூரி ஆண்டு விழா மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகளுடன் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் தமிழக முன்னாள் டிஜிபி சைலேந்திர பாபு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கி சிறப்பித்தார். ஒட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதியில் தந்தை இறந்த நிலையில் அவரது மகன் கதிரவன் +2 தேர்வு எழுதியுள்ளார். தூத்துக்குடியில் தந்தையின் சடலம் வீட்டில் வைக்கப்பட்ட நிலையில் மாணவன் கதிரவன் +2 தேர்வு எழுதிவிட்டு இறுதி சடங்கில் பங்கேற்றார். அக்குடும்பத்தினருக்கு மாவட்ட பொறுப்பாளர் SDR Samuel Raj தலைமையில் உதவித்தொகை வழங்கப்பட்டது. மேலும் அவரின் மகன் மற்றும் மகள் அவர்களின் படிப்பு செலவுகளையும் ஏற்பதாக தெரிவித்தார். இதில் மாவட்ட, மாநகர, ஒன்றியம் மற்றும் கிளை நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கன்னியாகுமரி மாவட்டம் கருங்கல் அருகே மகனை பள்ளியிலிருந்து அழைத்து வர பைக்கில் சென்ற தாய் கார் மோதி உயிரிழந்தார். கன்னியாகுமரி மாவட்டம் கருங்கல் அருகே மகனை பள்ளியிலிருந்து அழைத்து வர பைக்கில் சென்ற தாய் மீது எதிரே மதுபோதையில் வந்தவர் காரை மோதியதில் தாய் உயிரிழந்தார். இந்நிலையில் விபத்தை ஏற்படுத்திய அஜித் லிபின் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த மாம்பாக்கம் ஊராட்சியில் அரசு நடுநிலைப் பள்ளி நூற்றாண்டு விழா குத்துவிளக்கேற்றி வெகு விமர்சையாக நடைபெற்றது. மாம்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் நித்யா வெங்கடேசன் மற்றும் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் சரண்யா பிரகாஷ் அவர்கள் தலைமையில் பள்ளி நூற்றாண்டு விழா நடைபெற்றது. இதில் முன்னாள் படித்த மாணவ மாணவிகள் மற்றும் இந்நாள் பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இதில் முன்னாள் மாணவர்களுக்கு மாம்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் நித்யா வெங்கடேசன் மற்றும் சரண்யா பிரகாஷ் அவர்கள் பொன்னாடை போத்தி சால்வை அணிவித்து அவர்களுக்கு விருதுகள் வழங்கப்பட்டது. பெரம்பலூர் மாவட்ட காவல்துறையின் சார்பில் உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு பெண் காவலர்கள் மற்றும் கல்லூரி மாணவிகளின் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. பெரம்பலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆதர்ஸ் பசோரா கலந்து கொண்டு மகளிர் தின வாழ்த்துக்களை பெண் காவலர்களுக்கு தெரிவித்து விழிப்புணர்வு பேரணியை துவங்கி வைத்தார். பேரணி பாலக்கரையில் தொடங்கி ரோவர் ஆர்ச் வரை சென்று வெங்கடேசபுரம் வழியாக மீண்டும் பாலக்கரையை சென்றடைந்தது. பேரணியில் கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் மதியழகன், துணை காவல் கண்காணிப்பாளர் மற்றும் பெண் காவல் ஆய்வாளர்கள், காவலர்கள் மற்றும் கல்லூரி மாணவர்கள் என திரளாக பெண்கள் கலந்து கொண்டனர். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் நந்தம்பாக்கம் ஊராட்சியில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா ஒன்றிய தெற்கு செயலாளர் ஆ. மனோகரன் தலைமையில் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் நந்தம்பாக்கம் ஊராட்சியில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களின் 72வது பிறந்தநாள் பொதுக்கூட்டம் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா ஒன்றிய தெற்கு செயலாளர் ஆ. மனோகரன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன், சிறு குறு நடுத்தர தொழில்துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் ஆகியோர் உரையாற்றி கழக முன்னோடிகளுக்கு பொற்கிழிகளும் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளும் வழங்கினர். அரியலூர் மாவட்ட காவல்துறை சார்பில் மகளிருக்கான வேகநடை போட்டி மாவட்ட விளையாட்டு மைதானத்தில் தொடங்கியது. அரியலூர் மாவட்ட காவல்துறை சார்பில் மகளிருக்கான வேகநடை போட்டி மாவட்ட விளையாட்டு மைதானத்தில் தொடங்கியது. போட்டியை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் தீபக் சிவாச் தொடங்கி வைத்தார். போட்டியில் முதல் 3 இடங்களில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. இப்போட்டியில் காவல்துறையில் பணியாற்றும் மகளிர் மற்றும் பொது மகளிர் என ஏராளமானோர் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு மகளிர் தினத்தை சிறப்பாக கொண்டாடினர். தாப்பழூர் கிழக்கு ஒன்றிய திமுக சார்பில் மாபெரும் இலவச கண் பரிசோதனை முகாம் நடைபெற்றது. பாண்டிச்சேரி மகாத்மா காந்தி மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனம் மற்றும் அரியலூர் மாவட்ட பார்வை இழப்பு தடுப்பு சங்கம் மற்றும் க. கணேசன் நினைவு அறக்கட்டளை சார்பில் மாபெரும் இலவச கண் பரிசோதனை முகாம் நடைபெற்றது. முகாமினை தமிழக போக்குவரத்து துறை அமைச்சர் சாசி சிவசங்கர் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி துவங்கி வைத்தார். ஒன்றிய கழக செயலாளரும் ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினரும் காசோ கண்ணன் ஏற்பாட்டில் நடைபெற்ற முகாமில் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு பரிசோதனை செய்து கொண்டனர்.
சேலம் அருகே பெரியாண்டிச்சி கோவில் மயான கொள்ளை திருவிழா நடைபெற்றது. சேலம் அருகே கொட்டவாடி ஊராட்சியில் ஸ்ரீ பெரியானச்சி அம்மன், பாடவராயன் வீரபத்திரன் சாமி திருக்கோவில்கள் உள்ளன. இக்கோவில்களில் ஆண்டுதோறும் மயான கொள்ளை திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்று வந்த நிலையில் இந்த ஆண்டுக்கான திருவிழா காப்பு கட்டுதல் மற்றும் கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்வாக மயான கொள்ளை தேர் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் பெரியாண்டச்சி அம்மனுக்கு இரத்த சாதம் படையல் இட்டு பக்தர்களுக்கு வழங்கினர். கோவையில் பேராசிரியர் அன்பழகன் அவர்களின் 5ஆம் ஆண்டு நினைவு தின நிகழ்ச்சி விமர்சையாக நடைபெற்றது. கூடலூர் நகராட்சி தலைவர் அறிவரசு தலைமையில் பேராசிரியர் அன்பழகன் அவர்களின் 5ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு அன்னாரது உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். இதில் பொதுக்குழு உறுப்பினர் முருகானந்தம், மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் அந்தோணிராஜ், துணைத் தலைவர் ரதி ராஜேந்திரன் மற்றும் வார்டு செயலாளர் சுரேஷ் பாலசுப்ரமணியம், குணசேகரன், அகில் சந்துரு முருகன், ரேவதி, ரேகா, சித்ரா, முருகேசன், நந்தினி, பொன்மாடசாமி, மணிமேகலை, மாரிமுத்து என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் இந்து கல்லூரி அருகே இருசக்கர வாகனத்தில் வந்த வாலிபர் கல்லால் அடித்து தீ வைத்து எரித்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் குறித்து மாவட்ட SP நேரில் விசாரணை மேற்கொண்டு வருகிறார். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலை அடுத்த இந்து கல்லூரி பின் சாலையின் அருகே உள்ள ஒரு சந்தில் 40 வயது மதிக்கத்தக்க வாலிபர் உடல் கருகிய நிலையில் உயிரிழந்து கிடந்துள்ளார். இதை பார்த்த அப்பகுதி மக்கள் கோட்டார் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். தகவலின் பெயரில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் விசாரணை மேற்கொண்டதில் கோட்டார் வயல் தெரு பகுதியை சேர்ந்த வேலு என தெரியவந்தது. மேலும் வாலிபரை மர்ம நபர்கள் கல்லால் அடித்து கொலை செய்துவிட்டு இருசக்கர வாகனத்துடன் வைத்து பெட்ரோல் ஊற்றி தீ வைத்து எரித்து கொலை செய்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சேது பொறியியல் கல்லூரியும் சமூக நலம் மற்றும் மகளிர் உரிமைத்துறையும் இணைந்து சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு மாணவிகளுக்கு விழிப்புணர்வு கருத்தரங்கம் நடத்தப்பட்டது. சேது பொறியியல் கல்லூரியும் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையும் இணைந்து சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு மாணவிகளுக்கு விழிப்புணர்வு கருத்தரங்கம் மற்றும் பணியிடத்தில் பெண்கள் எதிர்கொள்ளும் பாலியல் துன்புறுத்தல்கள் சட்டம் 2013 மற்றும் குழந்தை திருமண தடை சட்டம் 2006 தொடர்பாக நடத்தப்பட்ட குறும்படம் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு வழங்கும் விழா நடத்தப்பட்டது. விருதுநகர் நாடாளுமன்ற உறுப்பினர் மாணிக்கம் தாகூர் வளையங்குளத்தில் மேம்பாலம் அமைக்க 36 கோடி மதிப்பீட்டில் பணிக்கு அடிக்கல் நாட்டு விழா சிறப்பாக நடைபெற்றது.
மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் தொகுதிக்குட்பட்ட மதுரை தூத்துக்குடி சாலையில் அமைந்துள்ள வளையங்குளம் கிராமத்தில் 4 வழி சாலையில் நாடாளுமன்ற உறுப்பினர் மாணிக்கம் தாகூர் மேம்பாலம் அமைக்க அடிக்கல் நாட்டினார். அடிக்கல் நாட்டு விழாவில் வளையங்குளம் ஊராட்சி மன்ற தலைவர் முத்துப்பிள்ளை பெருமாள், வலங்கை சிங்கர்ராஜ், தென்னிந்திய பொதுச் செயலாளர் மதுரை உயர்நீதிமன்ற கிளை அரசு வழக்கறிஞர் வலங்கை டாக்டர் முத்துமணி, வலங்கை மகேந்திரன், RGPRS மாவட்ட தலைவர் வலங்கை அழகு ராஜா, இளைஞர் காங்கிரஸ் மற்றும் கிராம பொதுமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டு விழா சிறப்பாக நடைபெற்றது. திருப்பூர் வடக்கு சட்டமன்ற தொகுதி மேற்பகுதி ஊராட்சி தொரவலூர் குளம் நிறைந்து நிலத்தடி நீர்மட்டம் உயர்ந்துள்ளது. திருப்பூர் வடக்கு சட்டமன்ற தொகுதி மேற்பகுதி ஊராட்சி தொரவலூர் குளம் நிறைந்து நிலத்தடி நீர்மட்டம் உயர்ந்துள்ளதால் 52 ஆண்டுகளுக்கு பின் இப்பகுதியில் உள்ள தரிசு நிலங்களில் நெல் விவசாயத்தால் தற்போது விவசாயிகள் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் இக்குளத்தில் மீன்பிடி தொழிலும் ஈடுபடுகின்றனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியம் சட்டமன்றத்துக்குட்பட்ட அரியலூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் எங்கு படிக்கலாம் என்ன படிக்கலாம் வாங்க பேசலாம் என்ற தலைப்பில் நிகழ்ச்சி நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அரியலூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் MS Prashanth தலைமையில் ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயன் வரவேற்புரையில் 12ஆம் வகுப்பு படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு எங்கு படிக்கலாம் என்ன படிக்கலாம் வாங்க பேசலாம் என்ற தலைப்பில் அரசு மற்றும் தனியார் பள்ளி மாணவ மாணவிகள் சுமார் 2400 பேருக்கு மேல் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினராக மற்றும் திரைப்பட இயக்குனர் சமுத்திரகனி, முன்னாள் தமிழ்நாடு காவல்துறை தலைமை இயக்குனர் TK Rajendran ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார்கள். கள்ளக்குறிச்சி அருகே உள்ள செம்பாடக்குறிச்சி அரசு தொடக்கப்பள்ளிக்கு ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் பீரோ, நோட்டு, பேனா, சிக்கன் பிரியாணி ஆகியவைகளை வழங்கினார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் செம்படாக்குறிச்சி ஊராட்சிகள் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாளை கொண்டாடும் விதமாக ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் பழனியம்மாள் தலைமையில் கிளை செயலாளர் ஜெயபால் ஏற்பாட்டில் அரசு தொடக்கப்பள்ளிக்கு 10,000 ரூபாய் மதிப்புள்ள பீரோவை பள்ளி தலைமை ஆசிரியர் ஜெயஸ்ரீ ராணி, வடக்கு ஒன்றிய செயலாளர் அரவிந்தன், மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி அமைப்பாளர் இளஞ்செழியன் என்கிற ஆனந்த் ஆகியோர் வழங்கினர். விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிக்குமார் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு காட்டமாக பேசினார். விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிக்குமார் கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் விடுதலை சிறுத்தை கட்சியின் மேற்கு ஒன்றிய செயலாளர் மண் சிந்தனை வளவன் இல்ல மஞ்சள் நீராட்டு விழாவில் கலந்து கொண்டு காட்டமாக பேசினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் சங்கராபுரம் சட்டமன்ற உறுப்பினர் தா உதயசூரியன், சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார், நாடாளுமன்ற உறுப்பினர் மலையரசன் ஆகியோர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
ஓசூர் அருகே இந்து அறநிலையத்துறைக்கு சொந்தமான கோவில் வளாகத்தில் RSS பயிற்சி கூடத்தை அனுமதிக்க கூடாது என சார் ஆட்சியகரத்தில் விசிகவினர் மனு அளித்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த தாசனபுரம் கிராமத்தில் இந்து அறநிலையத்துறையின் கீழ் ஸ்ரீ லட்சுமி வெங்கடரமண சுவாமி கோவில் வளாகத்தில் நாளை RSS அமைப்பு சார்பில் பயிற்சி கூட்டம் நடத்துவதற்கான ஏற்பாடுகள் நடந்து வரும் நிலையில் தமிழக அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள கோவில் வளாகத்தில் RSS கூட்டம் நடத்த அனுமதிக்க கூடாது என ஓசூர் சார் ஆட்சியர் அலுவலகத்தில் கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் செந்தமிழ் தலைமையில் விசிகவினர் மனு அளித்தனர். கோவை விமான நிலையத்தில் மத்திய இணை அமைச்சர் எல் முருகன் செய்தியாளர்களை சந்தித்தார். கோவை விமான நிலையத்தில் மத்திய இணை அமைச்சர் எல் முருகன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது பேசிய அவர், இன்றைய தினம் பொதுமக்கள் 3 மொழி வேண்டும் என கேட்கிறார்கள். மேலும் மெட்ரிகுலேஷன் CBSE பள்ளிக்கூடங்களில் படிப்பவர்கள் மட்டும்தான் 3 மொழி படிக்கிறார்கள். அப்படியானால் சாதாரண அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவிகளுக்கு எந்த உரிமை மறுக்கப்படுவது ஏன் என கேள்வி எழுப்பியுள்ளார். திருப்பத்தூர் மாவட்டத்தில் உலக மகளிர் தின விழாவை முன்னிட்டு மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு ரூபாய் 45 கோடியே 35 லட்சம் வழங்கி கடன் உதவிகள் மாவட்ட ஆட்சித்தலைவர் சிவ சவுந்தரவள்ளி IAS அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டத்தில் ஜோலார்பேட்டை தனியார் திருமண மண்டபத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் சிவ சவுந்தரவள்ளி அவர்களின் தலைமையில் நடைபெற்ற விழாவில் மாண்புமிகு பொதுப்பணிகள், நெடுஞ்சாலைகள் மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை அமைச்சர் வேலு அவர்கள் கலந்து கொண்டு 464 மகளிர் சுய உதவி குழுக்களை சேர்ந்த 6253 பயனாளிகளுக்கு ரூபாய் 45 கோடியே 35 லட்சம் கடன் உதவிகள் வழங்கி சிறப்பித்தார். ராசிபுரம் முத்தாயம்மாள் இன்ஸ்டிடியூஷனில் கலாச்சார விழா மற்றும் மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. ராசிபுரம் வனேத்ரா முத்தாயம்மாள் இன்ஸ்டிடியூஷனில் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் 31வது ஆண்டு விழா, பாலிடெக்னிக் இன்ஸ்டிடியூஷனில் 14வது மற்றும் கல்வியியல் கல்லூரியின் 10வது ஆண்டு விழாவானது கலாச்சார விழா 2K25 என்ற தலைப்பில் வெகு விமர்சையாக கல்லூரி வளாகத்தில் கொண்டாட்டத்துடன் நடைபெற்றது. விழாவில் கல்லூரியின் தாளாளர் திரு கே ராமசுவாமி அவர்கள் வாழ்த்துரை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து கல்லூரியில் 10, 20 மற்றும் 30 ஆண்டுகள் பணியாற்றிய பேராசிரியர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு சிறப்பு ஊக்கத்தொகைகள் வழங்கினர். நாமக்கல்லில் பெண்களின் பாதுகாப்பை வலியுறுத்தி தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
நாமக்கல் பூங்கா சாலையில் மேற்கு மாவட்ட தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தடுப்பது மற்றும் பெண்களின் பாதுகாப்பை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றது. இதில் தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். நாமக்கல்லில் தென்மண்டல LPG tanker lorry உரிமையாளர்களின் சங்கத்தினர் செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. நாமக்கல்லில் தென்மண்டல LPG tanker lorry உரிமையாளர்கள் சங்கத்தின் செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. அதில் புதிய டெண்டருக்கான நிபந்தனைகளால் ஏராளமான டேங்கர் லாரிகளுக்கு ஒப்பந்தம் கிடைக்காமல் போகும் நிலை உருவாகும் என்றும், அதை தவிர்க்க சங்கம் மூலம் எண்ணெய் நிறுவன அதிகாரிகளிடம் நிபந்தனைகளை தளர்க்க வலியுறுத்த வேண்டும் எனவும் டேங்கர் லாரி உரிமையாளர்கள் பேசினர். ஆனைமலை காவல் நிலையம் சார்பாக உலக மகளிர் தினத்தை ஒட்டி பெண் காவலர்கள் மாரத்தான் போட்டி நடைபெற்றது. கோயம்புத்தூர் மாவட்டம் ஆனைமலை அடுத்த திவான் புதூரில் சுமார் 1 கிலோமீட்டர் மாரத்தான் போட்டி ஆனைமலை காவல் நிலையம் சார்பாக நடைபெற்றது. இப்போட்டியை வால்பாறை உட்கோட்ட DSP Srinidhi கொடியசைத்து துவங்கி வைத்தார். இம்மாரத்தான் போட்டியில் 100க்கும் மேற்பட்ட பெண் காவலர்கள் மற்றும் வானவராயர் கல்லூரி மாணவிகளும் கலந்து கொண்டனர். கோவையில் தென்னிந்திய தேயிலையின் தரம் குறித்து விழிப்புணர்வு அதிகரிக்கும் விதமாக இரண்டாம் நாள் கருத்தரங்கம் நடைபெற்றது. கோயம்புத்தூர் தேயிலை வர்த்தக சங்கம், இந்திய தேயிலை வாரியம், தென்னிந்திய ஐக்கிய தோட்டக்காரர்கள் சங்கம், அகில இந்திய தேயிலை வர்த்தகர்கள் சங்க கூட்டமைப்பு மற்றும் கொச்சின் தேயிலை வர்த்தக சங்கம் ஆகியோர் இணைந்து நடத்தியதில் இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் இருந்து தேயிலை உற்பத்தியாளர்கள், விற்பனையாளர்கள் என துறை சார்ந்தவர்கள் பலர் கலந்து கொண்டனர். கோவை சரவணம்பட்டி பகுதியில் மாரத்தான் போட்டி நடைபெற்றது. கோவை சரவணம்பட்டி பகுதியில் சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் அக்னி சிறகே 2025 என்னும் தலைப்பில் 1000க்கும் மேற்பட்ட பெண்கள் பங்கேற்ற மாரத்தான் போட்டி நடைபெற்றது. இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு தமிழக வெற்றிக் கழகம் கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் பரிசுகள் வழங்கினார். ராணிப்பேட்டையில் தவெக சார்பில் சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் கட்சி தொண்டர்கள் மற்றும் தமிழக அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை வெளிப்படுத்தி சூளுரைத்தனர். ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக ஆற்காடு பேருந்து நிலையத்தில் மாவட்ட மகளிர் அணி சார்பில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் 500க்கும் மேற்பட்ட மகளிர் அணி கட்சி தொண்டர்கள் என அனைவரும் பெண்களுக்கு உரிய பாதுகாப்பில்லை எனவும் வேண்டாம் வேண்டாம் இலவசங்கள் வேண்டாம் எனவும் கூறி தமிழக அரசுக்கு எதிராக பல்வேறு கண்டன முழக்கங்களை வெளிப்படுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் தமிழகத்தில் தேசிய கல்விக் கொள்கையை அமல்படுத்தும் மத்திய அரசு வலியுறுத்தி வருகிறது. ஆனால் தமிழக அரசு அதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் சிவசேனா கட்சியின் மாநில செயலாளர் RP Ramesh தலைமையில் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை மற்றும் விவசாய அணி மாநில தலைவர் GK Nagaraj ஆகியோரை சந்தித்து மும்மொழி கொள்கைக்கு எங்கள் ஆதரவை தெரிவித்து சிவசேனா கட்சி சார்பாக கடிதத்தை வழங்கினர். புதுக்கோட்டை மாட்சிமை தங்கிய மன்னர் கல்லூரியில் மாவட்ட நிர்வாகம் மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டு மையம் நடத்தும் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற்றது. புதுக்கோட்டை மாட்சிமை தாங்கிய மன்னர் கல்லூரியில் மாவட்ட நிர்வாகம் மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டு மையம் நடத்தும் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற்றது. இதில் 8ஆம் வகுப்பு முதல் பட்டப்படிப்பு வரை ITI, diploma, nursing, pharmacy, பொறியியல் படிப்புகளுக்கான வேலைவாய்ப்பு முகாமில் 100க்கும் மேற்பட்ட முன்னணி நிறுவனங்கள் பங்கேற்றன. இந்த முகாமில் தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு பணி நியமன ஆணைகளை சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி, பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மெய்யநாதன், மாவட்ட ஆட்சியர் அருணா தலைமையில் பங்கேற்று வழங்கினர். வடபாதி மங்கலத்தில் பாஜக சார்பில் மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக கையெழுத்து இயக்கம் நடைபெற்று வருகிறது. திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி கிழக்கு ஒன்றிய பாஜக சார்பில் மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக தமிழகம் முழுவதும் பல்வேறு இடங்களில் கையெழுத்து இயக்கம் வடபாதி மங்கலம் கடை தெருவில் பாஜக முன்னாள் ஒன்றிய தலைவர் பிரசாத் தலைமையில் நடைபெற்றது. இதில் ஒன்றிய தலைவர் சந்துரு, ஒன்றிய பொதுச் செயலாளர் ஐயப்பன், ஒன்றிய செயலாளர் ஜீவா ஆகியோர் கலந்து கொண்டு கையெழுத்து இயக்கத்தினை தொடங்கி வைத்தனர். மூலனூரில் மோடி தலைமையிலான மாபெரும் கண்டன பொதுக்கூட்டம் நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மூலனூரில் திருப்பூர் தெற்கு மாவட்ட திமுக இளைஞரணி சார்பில் இந்தி திணிப்பு, நிதி பகிர்வில் பாரபட்சம், தொகுதி மறுசீரமைப்பில் அநீதி இழைக்கும் மோடி தலைமையிலான பாசிச பாஜக அரசை கண்டித்தும் தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு.பெ. சாமிநாதன் தலைமையில் மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. முன்னதாக தந்தை பெரியார், காமராஜர், கலைஞர் கருணாநிதி, அன்பழகன் உள்ளிட்ட மூத்த தலைவர்கள் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். திருவண்ணாமலையில் உலக மகளிர் தின விழிப்புணர்வு மாரத்தான் போட்டியை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சுதாகர் கொடியசைத்து துவங்கி வைத்தார். திருவண்ணாமலையில் ஈசானிய மைதானத்தில் இருந்து உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு பள்ளி மாணவ மாணவியர் டி ஷர்ட்டை அணிந்து மாரத்தான் போட்டியில் கலந்து கொண்டனர். இந்த போட்டியை ஈசானிய மைதானத்தில் தொடங்கி வைத்து திருவண்ணாமலை வேலூர் சாலை வழியாக மத்திய பேருந்து நிலையம், பெரியார் சிலை, காந்திநகர் பழைய பைபாஸ் சாலை, வேட்டவலம் சந்திப்பை அடைந்தது.
சென்னை ஆலந்தூர் மாரிசன் சாலையில் ஸ்டார் ஆரோக்கியா டிஜி சேவா சார்பில் இலவச பொது மருத்துவ முகாம் நடைபெற்றது. சென்னை ஆலந்தூர் மாரிசன் சாலையில் ஸ்டார் ஆரோக்கியா டிஜி சேவா சார்பில் இலவச பொது மருத்துவ முகாம் நடைபெற்றது. மருத்துவ முகாமிற்கு வரும் பொதுமக்களிடம் அவர்களின் எடை, உயரம் சரிபார்க்கப்பட்டு அவர்களுக்கு இரத்த அழுத்தம், உடலின் சர்க்கரை அளவு மற்றும் உடலில் உள்ள உள் உறுப்புகளின் உபாதைகள் குறித்து கேட்டறிந்து மருத்துவரிடம் பரிந்துரைக்கப்படுகின்றன. பெரம்பலூரில் தவெக சார்பில் நடைபெற்ற மகளிர் தின விழா விழிப்புணர்வு கூட்டத்தில் வாரிசு அரசியலை உடைத்து தமிழக வெற்றிக் கழகம் வாகை சூடும் என தவெக பெண் நிர்வாகி பேசினார். பெரம்பலூர் மாவட்ட தமிழக வெற்றிக் கழகம் மகளிர் அணி சார்பில் மகளிர் அணி தலைவி ரேகா தலைமையில் மகளிர் தின விழிப்புணர்வு கூட்டம் பழைய பேருந்து நிலையம் காந்தி சிலை முன்பு இன்று நடைபெற்றது. இக்கூட்டத்தில் சிவகுமார் மாவட்ட இளைஞரணி தலைவர் முத்தமிழ் செல்வன், தொண்டரணி தலைவர் கர்ணா, மகளிர் அணி நகர தலைவர் சங்கீதா உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் 8:30 மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.